அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதையாக தம்மை பாவித்துக் கொண்டு கண்ணபிரானை பலவிதமாக அனுபவிக்கின்ற பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்து நான்காம் திருமொழியிலே கண்ணபிரானை நீராட்டினார். அடுத்ததாக ஐந்தாம் திருமொழியிலே கண்ணபிரானுடைய தலையை வாருவதற்காக காக்கையை அழைத்தார். காக்கையை அழைப்பதாவது கண்ணனுக்கு ஒரு பராக்கு காட்டுவதற்காக என்று ஒரு விதமாக எப்படியோ தலையையும் வாரி முடித்து விட்டாள் யசோதை. அடுத்தபடியாக மேலும் சில அலங்காரங்களை செய்ய வேண்டுமே. ஆனால் அப்படி அலங்காரம் செய்ய ஒட்டாமல் கண்ணன் என்ன செய்தான்? அழத் தொடங்கி விட்டான். எதற்காக என்றால், மாடு மேய்ப்பதற்காக ஆயர்கள் எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களோடு தானும் செல்ல வேண்டும், எனக்கும் ஒரு கையிலே ஒரு கோலை கொடு. மாடு மேய்க்கிறதுக்கு கையில் ஒரு கோல் வைத்துக் கொண்டிருப்பார்கள் அல்லவா, அந்த கோலை எனக்கும் கொடு, நானும் போய் மாடு மேய்க்க வேண்டும் என்று அழத் தொடங்கி விட்டானாம். ஆனால் யசோதைக்கோ கண்ணனை இன்னும் முழுவதுமாக அலங்காரம் செய்யவில்லையே, ஆயினாலே அலங்காரம் செய்ய வேண்டும். ஆனால் கண்ணனோ கோலை கொண்டு வா கோலை கொண்டு வா என்று தான் மாடு மேய்க்க செல்ல வேண்டும் என்று அப்படி பிடிவாதம் பிடிக்கிறான் அல்லவா. உடனே அதற்கும் மறுபடியும் பராக்கு காட்டுவதற்காக ஒரு காக்கையையே அழைத்து இந்த குழந்தைக்கு நீ கோலை கொண்டு வா என்று சொல்லுவதாக அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான பதிகம் இது. அதாவது காகம் அது கோலை கொண்டு வருமா என்றால் அது உண்மையாக காகம் கோலை கொண்டு வருவதல்ல. அதாவது குழந்தைக்கு வேடிக்கை காட்டுவதற்கு காக்கையே நீ கோலை கொண்டு வா என்று சொன்னால் இவன் அப்படி பராக்கு பார்த்து கொண்டு அந்த காக்கையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற காலத்திலே இவனுக்கு மற்றுமுள்ள அலங்காரங்களை எல்லாம் செய்து விடலாம் அல்லவா. ஆகையினாலே அந்த காக்கையை பார்த்து கோலை கொண்டு வா என்று சொல்லுவதாக அடுத்த பதிகம், அதாவது பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்திலே அடுத்த பதிகமாக ஆறாவது பதிகம், பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்திலே அது ஆறாவது பதிகம், அது கோலை கொண்டு வா என்று சொல்லுகின்ற அந்த பதிகம் அமைந்திருக்கிறது. அந்த பதிகத்திலே முதல் பாசுரத்திலே கண்ணபிரான் இந்த இந்த பதிகத்திலேயும் கூட கண்ணபிரானுடைய பல பல செயல்கள், அவனுடைய பூர்வாவதாரங்கள் என்ன, முன்னால் செய்த அவதாரங்கள் என்ன, அதே போல இந்த அவதாரத்திலேயும் கூட பிற்காலத்திலே நடந்த நிகழ்ச்சிகள் என்ன, பாரத யுத்தம் முதலான நிகழ்ச்சிகள் என்ன, அதெல்லாம் கூட இந்த பாசுரத்திலே பெரியாழ்வாருடைய அனுபவத்திலே கலந்து வருகிறது. பெரியாழ்வார் யசோதா பாவனையிலே பாசுரங்களை பாடினாலும் கூட தாமான தன்மையும் அதிலே கலந்திருக்கிறபடியினாலே, ஆழ்வார் முக்காலமும் உணர்ந்தபடியினாலே அவர் முன்பின் செயல்களை எல்லாம் கூட சேர்த்து அனுபவிக்கிறார் என்றுதான் நாம் கொள்ள வேண்டும் என்று வியாக்கியானத்திலே மணவாள மாமுனிகள் காட்டியிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய இந்த திருமொழி, இந்த திருமொழியினுடைய முதல் பாசுரம்
வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில்லேற்றி தாலிக் கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு.
தழையாய் பிணைத்து பிறகிட்டு ஆழிப்பெண் கோவார் கோர் கோல் கொண்டு வா கடல் நிற வண்ணர் கோர் கோல் கொண்டு வா.
இந்த கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா என்று பத்து பாட்டிலும் அமைந்திருக்கிறது. ஆனால் இங்கேயெல்லாம் கீழ்ப்பதிகத்திலே, அதாவது ஐந்தாவது பதிகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு பாசுரத்திலேயும் அக்காக்காய் காக்காய் என்று அந்த காக்கையே அழைத்தது போலே இருக்கிறது. ஆனால் இங்கே அப்படி அல்லாமல் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் கோல் கொண்டு வா என்றுதான் இருக்கிறது. ஆனால் ஏழாவது பாசுரத்திலேயும் கடைசியிலே பத்தாவது பாசுரத்திலேயும் இது காக்கையை நோக்கி சொன்னதுதான் என்று நன்றாக தெள்ள தெளிவாக ஆழ்வாரே காட்டி விடுகிறார். இந்த பதிகத்தினுடைய இறுதி பதிகத்திலே, இறுதி பாசுரத்திலே அக்காக்காய் நம்பிக்கை கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியினாலே அது காக்கையை அழைத்து சொன்ன சொல் என்பது நாம் பின்னாலே தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆனால் இங்கேயே நாம் அதை நன்றாக உணர வேண்டும். அங்கே முதல் பாசுரத்திலே கண்ணபிரான் அந்த மாடு மேய்க்க செல்லுகிற பொழுது அவன் எப்படி செல்லுகிறான் என்பதை வர்ணிக்கிறாள் யசோதை. வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில்லேற்றி. வேலிக்கோல் வெட்டி என்றால் வேலி அடைத்திருக்கிற இடங்களிலே இருக்கக்கூடிய வேலி கால்களிலே இருக்கக்கூடிய அந்த சிறிய மரத்துண்டுகள் அவற்றையெல்லாம் வெட்டினானாம் கண்ணன். எதற்காக என்றால் கையிலே விளையாட்டு வில், நாம் எல்லாரும் கூட உண்டி வில் என்று ஒரு வில்லை சொல்லுவோம், அந்த கையெறி வில் என்று பெயர் அதற்கு. அதிலே அம்பை தொடுப்பதல்ல, கவன் கல்லை வைத்து அப்படி எரிந்த அந்த பழங்களை எல்லாம் உதிர்ப்பதற்காக ஆயர்கள் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு வில்லாமது. அதை கண்ணன் வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில்லை செய்து அதிலே விளையாடு வில்லேத்தி என்று அது ஒரு செயலை சொன்னார். அடுத்தபடியாக தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு. தாலி கொழுந்து, தாளம் என்னால் அந்த பனை, அந்த பனையினுடைய அந்த இலை தழைகள் போன்றவற்றை ஒரு ஆபரணம் போலே செய்து அதை அணிந்து கொள்வது அந்த இடையர்களுடைய வழக்கமாம். அதையும் அந்த தாலி கொழுந்தை, தாலி என்னால் அது பனையை சொல்லுகிறது. ஆக தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு, அல்லது ஆயர்களுக்கு உண்டான ஒரு வழக்கம் அச்சுத்தாலி ஆமைத்தாலி முதலான ஆபரணங்களை எல்லாம் அணிவது உண்டு என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதை சொல்லுவதாகவும் இங்கே கொள்ளலாம். அப்படி தடங்கழுத்தில் தாலி கொழுந்தை பூண்டு, அதற்கு மேலே பீலித்தழையை பிணைத்து. பீலித்தழை என்னால் என்ன?
மயில் பீலி அதை அணிந்து கொண்டு, இது கண்ணனுக்கே உண்டான ஒரு தனியான அலங்காரம் அல்லவா, அந்த மயில் பீலியை கண்ணபிரான் அணிந்து கொள்ளுகிறான். அதையும் தெரிவிக்கிறார். பீலித்தழையை அப்புறம் பிணைத்து, அதுக்கு மேல பிறகிட்டு, பிறகு என்னால் அப்படி முதுகிலே பீலித்தழையை கூட நன்றாக அப்படி அலங்காரமாக முதுகிலே அலங்கரிப்பார்கள் போலும், அதையும் தெரிவிக்கிறார். இத்தனை அலங்காரங்களோடு, அதாவது வேலிக்கோலை வெட்டி அங்கே ஒரு விளையாடு வில்லை எடுத்துக் கொள்ளுகிறான். அப்படி தாலி கொழுந்தை தடங்கழுத்திலே பூணுகிறான். அதற்கு மேலே பீலித்தழையை முதுகிலே அணிந்து கொள்ளுகிறான். இப்படி பின்னாலே அந்த மயிலினுடைய அலங்காரம் போலவே தானும் அப்படியெல்லாம் செய்து கொண்டு அவன் காலிப்பின் போவார்கோர், காலி என்னால் பசுக்கள், அந்த பசுக்களின் பின்னே போவான் என்று கண்ணனை சொல்லி, அப்படிப்பட்டவனுக்கு ஓர் கோல் கொண்டு வா, கடல் நிற வண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. இவன் மாடு மேய்க்க போக வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறான் அல்லவா, ஆகையினாலே ஏ காகமே நீ போய் ஒரு கோலை கொண்டு வா, இந்த கடல் நிற வண்ணனுக்காக நீ போய் ஒரு கோலை கொண்டு வா என்று இந்த முதல் பாசுரத்திலே அழைத்தாள். அதற்கு பிறகு இரண்டாம் பாசுரம், அந்த பாசுரத்திலேயும் அழைக்கின்ற பொழுது என்ன தெரிவிக்கிறாள் என்னால், இவன் யார், இவன் கேட்கிறவன் யாரோ ஆயர் சிறுவன் என்று நினைக்காதே, இவன் பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன் என்பதையே நமக்கு தெரியும் தெரிவிக்கும் வண்ணமாக இரண்டாம் பாசுரத்திலே சில சொற்களை பயன்படுத்துகிறார் பெரியாழ்வார்.
பொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் எங்கும் திரிந்து விளையாடுமென் மகன்.
தங்கம் பிரித்து தடக்கைக்கு தக்க நல்லங்கமுடையதோர் கோல் கொண்டு வா, அரக்கு வழித்ததோர் கோல் கொண்டு வா.
இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் என்று மூன்று திவிதேசங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. கொங்கு என்னால் மிகவும் அழகிய என்று ஒரு பொருள் காட்டியிருக்கிறார்கள் வியாக்கியானங்களிலே. கொங்கும் குடந்தை என்னால் என்ன? மிகவும் அழகான திருக்குடந்தை என்று அந்த திருக்குடந்தை என்கிற திவிதேசம் கும்பகோணம் என்று எல்லோராலும் வழங்கப்படுகிறதே. ஆராவமுத பெருமான் ஆராமுதாழ்வார் சயன திருக்கோலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற திவ்யதேசம், அதற்கு கொங்கும் குடந்தை என்று பெயர் வைத்தார். அதற்கு மேலே கோட்டியூரும் திருக்கோட்டியூர் என்கிற திவ்யதேசம், அதற்கு மேலே திருப்பேர் நகர் என்கிற திவ்யதேசம், திருக்கு திருப்பேர் நகராவது கோயிலடி அப்பக்குடத்தான் சந்நிதி. இப்படிப்பட்ட திவ்யதேசங்களிலே எல்லாம் எழுந்தருளி இருக்கிறவன் தான் இந்த கண்ணன் என்று பெரியாழ்வார் அதை உணர்ந்தவராகையினாலே அதையும் சேர்த்து தெரிவிக்கிறார். கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும். ஆனால் இங்கே வேடிக்கையாக சில பேர் சொல்லுகிறார்கள், கொங்கு என்கிறது குடந்தை, கோட்டியூர் பேர் என்கிறதெல்லாம் திருத்தலங்களை சொல்லுகிறது என்று கொண்டால், இந்த கொங்கு என்கிற சொல்லும் கூட ஏன் ஒரு திருத்தலத்தை சொல்லுகிறது என்று சொல்லக்கூடாது என்று சொல்லு. இப்பொழுது கொங்கு மாவட்டம் என்று வழங்கப்பெறுகின்ற அந்த இடத்தை ஆழ்வார் சொல்லுவதாக கூட கொள்ளலாமே என்று கூட சிலர் கேட்பார்கள்.
ஆனால் வியாக்கியானங்களிலே அப்படிப்பட்ட பொருள் காட்டப்படவில்லை. அதற்கு மேலே அப்படி ஒரு திவ்ய தேசம் அங்கே இருப்பதாகவும் நம்முடைய பெரியோர்களாலே காட்டப்பெறவில்லை. ஆகையினாலே கொங்கும் குடந்தை என்றால் மிகவும் அழகிய குடந்தை என்ற பொருளையே நாமும் இங்கே கொள்ளுகிறோம். இப்படிப்பட்ட இடங்களிலே எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன், இப்படி எல்லா இடங்களிலும் திரிந்து விளையாடுகிறான். அப்படிப்பட்ட என் மகன் அவன் எப்படிப்பட்டவன் என்றால் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க என்று அவனுடைய திருக்கை எப்படிப்பட்டது என்னால் சங்கு சக்கரங்களை ஏந்தக்கூடிய உயர்ந்த திருக்கரம் அல்லவா அவனுடைய திருக்கரம். ஆக அப்படிப்பட்ட அவனுடைய சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க நல் அங்கமுடையதோர் கோல் கொண்டு வா. நல்ல அங்கமுடையதோர் என்றால் மிகவும் அழகாய் இவனுடைய கைக்கு ஏற்றதாய். இந்த சங்கு என்னால் அது எப்படிப்பட்ட சங்கு? உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்பட கொள்ளல் கடல்வண்ணன் கைத்தலத்தே என்று கண்ணபிரான் அந்த சங்கை விட்டு ஒரு நொடி பொழுதும் பிரியவே மாட்டானாம். அந்த சங்கினிடத்திலே அவனுக்கு அவ்வளவு ஆசையாம். அதே போல இந்த கோலும் அவனுடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதுதான் யசோதை இங்கே சொல்லக்கூடிய வார்த்தை. இது சங்கம் பிடிக்கும் தடக்கை, அந்த தடக்கைக்கு நல்ல அங்கமுடையதோர் என்னால் அந்த சங்க போல இதுவும் அவனுடைய கையை உறுத்தாமல் எப்பொழுதும் அவனுடைய கையை விட்டு பிரியாமல் அவனுடைய கையிலேயே இருக்கும்படியான அழகை உடைத்தா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கோலை கொண்டு வா. கோல் என்னால் அது கையிலே இவனுக்கு முள் பாயுமாக முள் பாயும்படி இருந்தால் அது இவனுக்கு வருத்தத்தை உண்டாக்குமே. அப்படி இருக்கக்கூடாது. இவனுடைய கைக்கு மிகவும் இனிதாயிருக்கிற சங்கத்தை போலவே இந்த கோலும் இருக்க வேண்டும் என்று நினைத்து சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தகுதியாக நல்ல அங்கமுடையதோர் கோல் கொண்டு வா. அரக்கு வழித்ததோர் கோல் கொண்டு வா. அந்த கோல் இன்னும் மிருதுவாக மென்மையாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்வார்களாம்? அரக்கை நன்றாக உருக்கி அப்படி மேலே தடவி வைத்தால் அது மெத்தென்று இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு கோல் அரக்கு வழித்ததோர் கோல் கொண்டு வா என்று அரக்காலே வழிக்கப்பட்டு மிகவும் மென்மையாயிருக்கிற ஒரு கோலை கொண்டு வா என்று அந்த காக்கையை இட்டு அழைப்பதாக இந்த இரண்டாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இதே போல காக்கையை அழைத்து இன்னும் பல வார்த்தைகளை சொல்லி இந்த கண்ணபிரானுக்கு கோல் கொண்டு வா என்று மேலே தொடர்ந்து யசோதை சொல்லுகிறாள். அதை அடுத்த நிகழ்ச்சி.